30 ஆண்டு காலமாக தமிழக பாஜகவில் கலைஞர், ஜெயலலிதா அவங்கெல்லாம் இருக்கும் போது எதிர்த்து அரசியல் பண்ணவங்க tamilisai soundararajan. என்னை வந்து உருவக்கேலி பண்ணுறாங்க, அது மற்ற வெளியினர் பண்ணாலும் பரவாயில்ல, உட்கட்சியிலேயே பண்ணுறாங்க.
சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவுக்கு வந்து tamilisai soundararajan வந்து வணக்கம் செலுத்திட்டு இப்படி போகிறாங்க, இப்படி கூப்பிட்றாப்புல, அதுவும் ரொம்ப ஸ்டைலாக இப்படி கூப்பிட்றாப்புல. யார்? amit shah கிட்ட வந்தோடனே நல்லா தெரியுது வான் பண்ணுறாப்புல.
ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து வெயில்லையும் மழையிலையும் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு தோத்த தமிழிசை, ஆனால் ஓட்டும் கேட்கல, மக்களையும் சந்திக்கல, ஏன் எலெக்ஷனில் நிற்கலன்னு கேட்டால் என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ திருப்பி மூன்றாவது முறையாக நிதி அமைச்சராக இருக்காங்க.
நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பிரபாகரன் ஒருத்தர் இருக்கார். அவர் modi யை கண்ணாமண்ணு திட்டுவார். இது எப்படி கணவர் திட்டுவாராம், பொண்டாட்டி வந்து அந்த கட்சியில் நிதியமைச்சர் ஆவாங்களாம். கட்சிக்காக எவ்வளோ அவப்பெயர்களை வாங்கிட்டு இருந்த தமிழிசையை கண்டிக்கிறாங்க. இதே தமிழிசைக்கு ஏற்பட்ட அவமானங்கள் வேற யாருக்குன்னா ஏற்பட்டுன்னா தற்கொலை பண்ணிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு உருவ கேலிப்பாடுகள், கேலி, பேசல நையாண்டி, அவங்க நடக்கிறது நையாண்டி, அவங்க பார்க்கறது நையாண்டி, அவங்க தலைக்கு நையாண்டி, ஒரு விஷயத்தை கூட விட்டு வைக்கல, அவ்வளோ நையாண்டி பண்ணியிருக்காங்க. ஒரே காரணம் பாஜக இருந்தாங்கன்றதுக்காக. குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்க யாருமே வந்து கட்சியில் இல்லை. இனி குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்க தான் நிறைய பேர் கட்சியில் பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது பொய்யாது, உண்மைதானே? எல்லா ரவுடி பசங்களும் பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு. அண்ணாமலையுடைய செயலை modi யும் அமித்ஷாவும் வரவேற்கிறாங்க.
aramnaadu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு tada rahim அவர்கள். வணக்கம் சார்.
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? modi மூன்றாவது முறையாக பிரதமராக அரியணையில் ஏறியிருக்காரு. இதனை தொடர்ந்து தமிழக பாஜகவில் நிறைய உட்கட்சி பூசல் ஏற்பட்டுக்கிட்டே வருது சார். 30 ஆண்டு காலமாக தமிழக பாஜகவில் கலைஞர், ஜெயலலிதா அவங்கெல்லாம் இருக்கும் போது எதிர்த்து அரசியல் பண்ணவங்க tamilisai soundararajan. அவங்க தொடர்ந்து ஓப்பனாகவே சொல்கிறாங்க ப்ரெஸ் மீட்லலாம், என்னை வந்து உருவக்கேலி பண்ணுறாங்க, அது மற்ற வெளியினர் பண்ணாலும் பரவாயில்ல, உட்கட்சியிலேயே பண்ணுறாங்க. இப்போ வந்து தமிழிசைக்கு வந்து அவங்க பண்ண amit shah பண்ண செயல் வந்து பல இதுலேயும் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க, ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. அதுக்கு வந்து காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்படி தான் ஒரு பெண்ணை நீங்கள் பொது மேடையில் கூப்பிட்டு விமர்சிப்பீங்களா, இதுக்கு வந்து நீங்கள் தக்க பதிலடி தரும் வகையில் அமித்ஷாக்கு இப்பயே பதவி விட்டு விலகுங்க அப்படின்னு காங்கிரஸ் வந்து நேஷனல் பார்ட்டி அவங்க ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க சார். இன்னொன்று ஒரு ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இருக்கும் போது நிறைய ரவுடிஸ் அந்த மாதிரி சமூக விரோதிகள்லாம் யாரையும் கட்சியில் அவ்வளோவா சேர்த்ததில்லை, விசாரிச்சு தான் சேர்ப்பேன், இப்போ நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
போட்டிருக்காங்க. பட் இருந்தாலும் அவங்க விளங்க மாட்டாங்கல்ல. அவங்க வந்து ஏற்கனவே தமிழக தலைவராக இருந்திருக்காங்க, அப்புறம் கவர்னர் ஆளுநராக இருந்திருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு பதவி சுகங்களை அனுபவிச்சுங்க. அதை விட்டு சாதாரணமாக வெளியே வர மாட்டாங்க என்னுடைய பார்வையில்.
அப்போ அமைச்சர் செஞ்சி மஸ்தானுக்கு இங்கே திமுகவில் நடக்கிறது, இங்கே பாஜகவில் தமிழிசைக்கு நடக்குது.
தமிழிசை நடக்குது, அவ்வளோதான் வித்தியாசம்.
நம்ம
செஞ்சி மசான சமூக நீதின்னு சொல்லிட்டு செஞ்சி மசானை எப்படி படுத்துகிறாங்க, அதேமாரி தான் இந்துத்துவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசையே கொடுமைப்படுத்துகிறாங்க. அப்படி தான் பார்க்கணும். அதான் நான் தான் சொல்கிறேன், நான் என்னுடைய ட்வீட்டில் பாருங்கள், பாஜகவை பின்தொடரும் திமுகன்னு போட்டிருப்பேன், திமுகவை பின்தொடரும் பாஜக, ரெண்டு பேரும் இப்படி தான் வருது.
பார்த்தோம் திமுக. ம். ஆமாம், அவங்க லாபிலையும் முஸ்லீம்ஸ் யாரும் இல்லை, இவங்க லாபிலையும் கம்மி பண்ணிட்டு வராங்க, இருக்கிறவங்கள கம்மி பண்ணிட்டு வராங்க.
ஆமாம், வராங்க. அப்போ ரெண்டு பேருக்கு எந்த மாற்றமும் இல்லை, 100% ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறாங்க.
ம். ம்.
இப்போ modi வந்து பிரதமரானாரோ அப்போத்திலேருந்தே உட்கட்சி, ஏன்னு சொன்னால் modi வந்து இதுக்கு முன்னாடி பாஜகவில் இருந்த தலைவர்கள் எல்லாமே வந்து சுய அரசியல் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்க அந்த அமைப்புக்கு உண்டான அரசியல் தான் பண்ணுவாங்க. அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய பேக்கப்பில் வருவாங்க, வந்துட்டு அந்த ஆர்எஸ்எஸ் எப்படியோ அதே மாதிரி தான் பாஜகவில் இருப்பாங்க. ஆனால் modi வந்து அதில் ஒரு படி மேலே ஏறி என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ஒன் மேன் ஷோ அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து இன்றைக்கி பாஜகவை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட்டார். இந்த முறை வந்து ஆர்எஸ்எஸ் உட்பட வலதுசாரி சித்தாந்தவாதிகள் யாருமே modi யை பிரதமர் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு தயாராக இல்லை. அப்படி இருந்தும் ஒரு பாஜகவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளுடைய வற்புறுத்தலில் இவர் நிற்கிற மாதிரி இவராக ஒரு செட்டப் பண்ணி இவர் அமித்ஷா, நட்டா கிட்டா, நட்டா வந்து கடந்த தேர்தலின் போது ஒரு பிரச்சாரம் பண்ணார், எங்களுக்கு ஆர்எஸ்எஸ் தேவையே இல்லை, நாங்கள் பாஜக எங்கேயோ போயிருக்கோம், இப்போ ஆர்எஸ்எஸ் கேட்டு தான் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை, ஆர்எஸ்எஸ் எங்களுக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி நட்டா பேசினாப்புல.
ம். ம்.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மோகன் பகவத் வந்து அறிக்கை பார்த்துருப்பீங்க.
ஆமாம், அது
அதில் வந்து என்ன சொன்னால், மணிப்பூரில் நடந்த நிகழ்வுக்கு இன்ன வரையிலையும் வந்து நீதியே பற்றி இன்ன வரையிலும் நீதியே கிடைக்கல.
பற்றி எரிந்து கொண்டிட்டு தான் இருக்கு.
அப்போ யாரை குற்றம் சொல்கிறார் அவர்? modi யை தான் சார்.
அதிர்ச்சியாக இருந்துச்சு சார், அவரு மணிப்பூர் பற்றி பேச அந்த மாதிரி.
அதான் modi யை தான் குற்றம் சொல்கிறாரு, பாஜகவை தான் குற்றம் சொல்கிறாரு.
ஆ. ஆ.
அதே நேரத்தில் இன்னொன்று என்ன சொல்கிறாரு, ஒரு திறமையான ஒரு சுய சிந்தனை உள்ள அரசியல் தலைவர்கள் இந்தியாவில் இல்லை இப்போதைக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
<laughs>
அப்போ அது modi யை நேரடியாகவே அவர் தாக்குறாரு, புரியுதுங்களா? அப்போது அகில இந்திய அளவுலேயே பாஜகவில் மிகப்பெரிய ஒரு குழப்பம் ஓடுது, ஒரு விதமான ரன்னிங் பேஸ் ஓடிட்டு இருக்குது. ஏன்னு சொன்னால் அதில் வந்து முக்கியமான நபர்கள் எல்லாம் ஓரம் கட்டப்படுறாங்க பாஜகவில். இப்போ வந்து முன்னாள் மத்திய பிரதேச முதல்வர் சவுகான் அவரை ஓரம் கட்டப்பட்டது, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்டத்தில் ஓரம் கட்டப்பட்டது. அப்புறம் கட்காரி உட்பட எல்லாருமே ஓரம் கட்டப்படுறாங்க, முன்னிலைப்படுத்தப்படலை, ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்எஸ்எஸ் வந்து பிரச்சாரமே பண்ணிட்டு வருது. ஆர்எஸ்எஸ் கடந்த தேர்தல் முன்னாடியே 200 சீட்டில் 150 சீட்டுக்கு மேலே பாஜக வெற்றி பெறாதுன்னு ஆர்எஸ்எஸ்னுடைய நிர்வாகிகளே பேசியிருக்காங்க.
ஓ.
அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த முத்தல் அதிகமாக காரணம் என்னென்னா, அதாவது modi வந்து அழைப்புதல், பாஜக வந்து ராமர் கோயில் திறப்பு விழா, அந்த திறப்பு விழாவை அரசியலாக ஆக்கணும். அது கடவுள் பக்தியெல்லாம் இல்லை, அரசியல் படுத்தணும். அதுதான் வந்து பாஜகவுடைய திட்டம். எப்பவுமே வந்து ராமர் வந்து modi கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிற மாதிரி அந்த அழைப்பு இல்லாமல், ராமர் கடவுளுடைய கையை பிடிச்சி modi இழுத்துட்டு போகிற மாதிரி எங்கே அந்த அழைப்புதே அப்படி தான் போட்டாங்க. அது வந்து ஆர்எஸ்எஸ்க்கு மிகப்பெரிய ஒரு உறுத்தலை ஏற்படுத்தி இருக்காங்க.
modi தான் சொன்னார் சார், நான் தெய்வ குழந்தை.
அதான் தெய்வ குழந்தை. அதனால் தெய்வ குழந்தை இன்னொரு குழந்தை எழுத்துட்டு போயிருக்கு, இன்னொரு தெய்வத்தை இழுத்துட்டு போயிருக்கு அப்படின்றதுக்காக அதுக்கு என்ன பண்ணுறாங்க, ராமர் கோயில் திறப்பு விழா தேதி அறிவிக்கிறாங்க. அதனால் சங்கராச்சாரியர்கள்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை மீறி ஒரு என்ன பண்ணுறாரு, அறிவித்து அந்த தேதியில் நம்ம போய் அந்த குழந்தை ராமரை வச்சுட்டு நாம் வந்து என்ன பண்ணோம், பிரதிஷ்டை செய்யணும், ஆகம விதிகளை பின்பற்றி பிரதிஷ்டை பண்ணணும்.
ம்.
இதுதான் வந்து modi யுடைய திட்டம். இவர் என்ன பண்ணுறாரு, காலையில் அந்த தேதியெல்லாம் அறிவித்து அந்த தேதியில் இவர் காலையில் போகிறாரு. எல்லா இந்தியா முழுக்க வந்து எல்லா அமைச்சர்களும் முக்கியமான பாஜக தலைவர்களும் அங்கே கூப்பிடல, எல்லாரும் ஒரு ஒரு கோயிலில் போய் உட்காந்து நீங்கள் நேரடி லைவ் ஒளிபரப்பு பண்ணுங்க, நான் வந்து கோயிலில் அந்த சிலையை எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணி ஆகம விதிப்படி பிரதிஷ்டை பண்ணி வணங்கும் விஷயத்தை சீன் காட்டுறதுக்காக பண்ணார். ஆனால் ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணிச்சுன்னு சொன்னால், அன்னைக்கு முதல் நாளே அந்த பிள்ளைய இது ராமர் கோயில் திறப்பு விழாவுக்கு முதல் நாளே அந்த குழந்தை ராமரை எடுத்து போய் வச்சுட்டு ஆகம விதிப்படி பிரதிஷ்டை பண்ணி முடிச்சிட்டாங்க.
ஓ.
இவர் போகும்போது அதிர்ச்சி இவருக்கு. ஏன்னு சொன்னால் அது சங்கராச்சாரியருக்கு பிடிக்கல.
ம்.
இவர் வந்து மனைவி இழந்தவர். ஏன்னா அது ஆகம விதிப்படியும் போது மனைவி இழந்தவர்.
ஆமாம், அவங்களோட விதிப்படி அதெல்லாம் ஏற்று அது ஒரு பிராமணர் தான்.
ரெண்டாவது இவர் பேக்வேர்டு கிளாஸு, அது அவங்க பிராமணர்கள் தான் இருக்கணும், அது சித்பவனா பிராமணர்கள் தான் இருக்கணும்.
பிராமணர் தான் பண்ணணும். ஓ.
இப்படியெல்லாம் இருக்கும்போது இதை மீறி இவர் போய் பண்ணுறாருன்றதுக்காக இவர் அங்கே போகும்போது அதிர்ச்சியாக பார்க்குறாரு. அவர் முகமே பாருங்கள், அதாவது ஒரு மரண பீதி இருக்கும் பாருங்கள்.
ம். ஓ.
அதாவது ராமர் கோயில் திறப்பு விழா விஷயத்தை நேரத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் modi யுடைய முகமே வந்து மரண பீதியாக இருந்திருக்கும். அப்படியே வெளியே வணங்கிட்டு அப்படியே வந்துடுவார். அவர் வணங்கும் போது கூட அங்கே இருந்த சாமியார்கள், அதாவது எல்லாமே முகத்தை இப்படி மூடிக்கிறாங்க பாருங்கள். ஆனால் அப்போ தான் வந்து modi க்கு ஒரு அதிர்ச்சி ஆச்சு.
ம்.
என்னென்னா, நம்ம எடுத்து போய் சிலையை வச்சு நம்ம பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் நமக்கு முன்னாடி இப்படி ஒன்று நடந்ததுனால அப்போ மோகன் பகவத்துக்கும் modi க்கும் அப்போவே மோதல் உச்சத்தை தொட்டுச்சு.
ஆமாம், முற்றிட்டு இருக்கு.
புரியுதுங்களா? அதனுடைய எதிரொலி தான் இன்றைக்கி வந்து எந்த காலத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அரசுக்கு எதிராக பேசியிருக்கு.
ஆமா.
முகலாயர்கள் ஆட்சிகள் நடந்தது தெரியுமா? அப்போ கூட முகலாயர்களை எதிர்த்து ஆர்எஸ்எஸ் பேசினதில்லை. ஆர்எஸ்எஸ்னால் பிராமணர்கள் பேசினதில்லை. ஆங்கிலேயர்கள் ஆண்டாங்க தெரியுமா?
ஆமாங்க சார்.
அப்போ கூட சரி இந்த பிராமணர்கள் ஆங்கிலேயர்கள் எதிர்த்து பேசினதில்லை. புரியுதுங்களா?
<laughs>
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி modi எதிர்த்து பேசுகிற அளவுக்கு பிராமண கூட்டம் ஆர்எஸ்எஸ் தயாராகிருக்குன்னு சொன்னால் அப்போது எந்த அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு கருத்து மோதல் இருக்குன்றது பாருங்கள் நீங்கள். அப்போது இது வந்து தமிழிசைக்கு மட்டும் இல்லை, அகில இந்திய அளவுக்கு இருக்குது. இப்போ இன்றைக்கி ஒரு வீடியோ ஓடிட்டு இருக்குது சோஷியல் மீடியாவில், நீங்கள் பார்த்துருப்பீங்க.
நான் அதை தான் கேட்கலான்னு வந்தேன். சந்திரபாபு
சந்திரபாபு நாயுடுடைய பதவியேற்பு விழாவுக்கு வந்து tamilisai soundararajan வந்து வணக்கம் செலுத்திட்டு இப்படி போகிறாங்க, இப்படி கூப்பிட்றாப்புல, அதுவும் ரொம்ப ஸ்டைலாக இப்படி கூப்பிட்றாப்புல. யார்? amit shah கிட்ட வந்தோடனே நல்லா தெரியுது வான் பண்ணுறாப்புல.
வார்ன் பண்றாங்க. ஆனா அதை வந்து பல ஊடகங்கள் வந்து அறிவுறுத்தல்னு சொல்றாங்க, கண்டிக்கிறாங்க.
அது எதுவாக இருந்தாலும் சரி வான் பண்ணுறாரு. அது நான் வணக்கம்னு சொல்லிட்டு மறுபடியும் கூப்பிட்டுட்டு அதை ஒரு ரெஸ்பெக்ட் கூட இல்லாமல் உட்கார வச்சு கூட பேசாமல்.
ம். அதுக்கு பதில் இவங்க தெரிவிக்கிறாங்க. அதை ஏற்றுக்கொள்ள மனப்பான்மை கூட இல்லை.
ஆமாம், இல்லை இல்லை, இவங்க ஏதோ சொல்ல வராங்க அப்படின்றது இதெல்லாம் பார்த்தா மிகப்பெரிய ஒரு வார்னிங் தான் அது.
நான் சொல்றதை தான். ஆ.
என்னன்னு சொன்னால் சமீபத்தில் வந்து பாஜக உங்களுக்கு தெரியும், உண்மையை சொல்லியிருக்கு அந்த பொம்பளை.
ஆமா. <laughs>
ஏன்னா நான் இருக்கும்போது குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்க யாருமே வந்து கட்சியில் இல்லை. இனி குற்ற வழக்குகள் சம்மந்தப்பட்டவங்க தான் நிறைய பேர் கட்சியில் பொறுப்புகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
இது பொய்யாது, உண்மை தானே? எல்லா ரவுடி பசங்களும் பொறுப்பு கொடுத்து வச்சிருக்காரு. அப்போது அண்ணாமலையுடைய செயலை modi யும் அமித்ஷாவும் வரவேற்கிறாங்க, அப்படி தானே அர்த்தம். ஆனால் தான் வந்து நீண்ட காலமாக கட்சிக்காக எவ்வளோ அவப்பெயர்களை வாங்கிட்டு இருந்த தமிழிசையை கண்டிக்கிறாங்க.
இன்ன வரையும் அவங்க கட்சி மாறாம தொடர்ந்து அந்த கட்சியில தான் பயணிச்சுட்டு.
கட்சி மாறுறது மட்டும் இல்லைங்க, இதே தமிழிசைக்கு ஏற்பட்ட அவமானங்கள் வேறு யாருக்குன்னா ஏற்பட்டுன்னா தற்கொலை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த அளவுக்கு உருவ கேலிப்பாடுகள், கேலி, நக்கல், நையாண்டி, பேசல நையாண்டி, அவங்க நடக்கிறது நையாண்டி, அவங்க பார்க்கறது நையாண்டி, அவங்க தலைக்கு நையாண்டி, அவங்களுடைய உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கூட விட்டு வைக்கல, அவ்வளோ நையாண்டி பண்ணியிருக்காங்க.
மன ரீதியா டார்ச்சர் அவங்கள
ஒரே காரணம் பாஜக இருந்தாங்கன்றதுக்காக. அவ்வளோ பெரிய அவமானங்கள், அசிங்கங்கள், கேவலங்களை பட்டு கூட அந்த பொம்பளை அதிலேயே இருக்குது. இருக்கா இல்லையா?
இருக்காங்க.
அப்போ அது போன்ற பெண்ணை வந்து நீங்கள் கண்டிக்கிறீங்க, அண்ணாமலையை நீங்கள் தட்டி விட்றீங்கன்னு சொன்னால் அப்போது உங்களுடைய திட்டம் என்ன?
அதான் அண்ணாமலைக்கு ஏன் சரி இவ்வளோ முக்கியத்துவம் தராங்க? ஒரு 2-3 வருடங்கள் கட்சி இப்படி ஆகி.
அதான் நான் சொல்கிறேனே, ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜக இன்றைக்கி வந்து modi வந்து நான் தான்டா, நான் இப்போ சொன்னார் பார்த்தீங்களா சமீபத்தில் தேர்தல் முடிஞ்ச பிறகு, நான் வந்து என் தாய் வயிற்றிலேருந்து பிறக்கலை, நான் கடவுள் என்னை நேரடியாக ஆசீர்வதிச்சிருக்கு வந்தவன் நான் அப்படின்னு.
ஆ. ம். ம். ம்.
அவர் வந்து நான் சொல்கிறது தான் இன்றைக்கி கட்சி, அதை மீறுறவங்களை யாரும் கட்சியில் சேர்க்கக்கூடாதுன்ற ஒரு நிலைப்பாடில் தான் modi இருக்காப்புல.
அப்போ ஆர்எஸ்எஸ்ஆல் கொண்டு வரப்பட்டவங்களா சார் தமிழிசை?
இல்லை, அதாவது ஆர்எஸ்எஸ்ல இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனாக பேசுவோம், அரசியல் கட்சிகள் இந்தியா முழுக்க இருந்தது. பிராமணர்களுக்குன்னு ஒரு கட்சி இல்லை, மற்ற கட்சிகள் தான் பிராமணர்கள் இருந்தாங்க.
ஆமாம், இல்லை. ஆமாம்.
அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்தில் சில மாநிலங்களில் மாநில கட்சிகளாக இருக்கட்டும் அல்லது மத்திய கட்சிகளாக இருக்கட்டும் பிராமணர்களை ஒதுக்கணுன்ற ஒரு திட்டமிடலிருந்து ஒதுக்கிட்டே வரும்போது அப்போ வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஆர்எஸ்எஸ் மூலிமா பாஜகன்ற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க. அது முழுக்க முழுக்க பிராமணர்களுடைய கட்சி தான் பாஜக. நீங்கள் நான் வந்து 90 வாக்கில் வந்து பார்த்திங்கன்னா 89 தேர்தலில் மயிலாப்பூர் தொகுதியில் வந்து பாஜக வேட்பாளருக்கு ஜனா கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு வேட்பாளர் நிற்கிறார். முன்னாள் தலைவர் அவர் வேட்பாளர் நிற்கிறார். அப்போது பார்க்குறேன் அவர் ஒரு 25,000 ஓட்டுகள் வாங்குறாரு. அப்போ நான் நினச்சேன், 25,000 ஓட்டு எப்படா bjpக்கு கிடைக்கிது ஆர்எஸ்எஸ்க்கு?
ம்.
அப்போ தான் தெரியும் அது வந்து மயிலாப்பூர் வந்து பிராமணர் ஏரியா.
அதிகமான ஏரியா. அவங்க அதிகமாக இருக்கு.
அப்போ அவங்களுடைய வாக்கு முழுக்க ஜனா கிருஷ்ணமூர்த்திக்கு போட்டிருக்காங்கன்றது தெரியும். அப்போது இந்தியா முழுக்க அந்த கட்சியை வந்து ஆரம்பத்திலிருந்து நிர்வாகிகளாக இருந்து பொறுப்புகளை வைத்து அந்த கட்சியை வளர்த்தது முழுக்க முழுக்க பிராமணர்கள்.
ஓ!
தலைவர்லேருந்து தொண்டர் வரையும் அவனுங்க தான் இருப்பானுங்க எல்லா மாநிலத்திலையுமே. அதன் பிற்பாடு அந்த கட்சியில் சில மாற்றங்கள் கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட இப்படி நபர்களை தாழ்த்தப்பட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொள்கை, அந்த ஆர்எஸ்எஸ் சித்தாந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட நபர்களை இப்போ வந்து திரௌபதி முர்மு, எல் முருகன்,
ஆமாம், இருக்காங்க.
இது போன்ற நபர்கள் அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த சித்தாந்தத்துக்கு உட்பட்டவர்கள், ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்துக்கு உட்பட்டவர்கள். பாஜக முக்கியம். ஏன்னு சொன்னால் அது பிராமணர் கட்சின்ற மாதிரி ஆயிடுச்சு, அதை மாற்றணுன்றதுக்காக கொஞ்சம் மாற்றேன். அப்போ
ஒரே ஒரு குறுக்கீடு சார். சித்தாந்தம், அவங்களோட சித்தாந்தம்னா என்ன சார்? ஒரு ஷார்ட் லைனில் சொல்லணும்னா ஆர்எஸ்எஸோட சித்தாந்தம்.
ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம்னு சொன்னால் நம்ம ஆளணும், மற்றவங்க வாழணும்.
ம். நம்ம தான் ஆளணும்.
ஆமாம். இன்னைக்கு கூட என்ன இருக்குது, நீ காங்கிரஸ் கட்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவன் தான் வச்சு அவன் தான் தலைமையில் இருக்கான் முக்கியமான இடத்துல.
ம். சரி.
நீ கம்யூனிஸ்ட் கட்சியில் எடுத்துங்க, சீதாராம் யெச்சூரி யார், எல்லாமே பாருங்கள் அவங்க தான் கட்டுப்பாடில் இருக்கும்.
ம்.
திராவிட கட்சிகளில் மட்டும்தான் இல்லை, அதுலேயும் கூட அதிமுகவில் ஜெயலலிதா வந்தாங்க, புரியுதுங்களா?
ஆமாம், இருந்தாங்க.
அப்போ ஒட்டுமொத்த எல்லா கட்சிகளையும் அரசியல் கட்சியாக இருக்கட்டும், ஏன் நக்சல்பாரியை எடுத்துக்கங்க, கண்ணபிரான்னு சொல்லிட்டு அந்த நக்சல்பாரியை வழி நடத்தக்கூடிய வழக்கறிஞர் அவரெல்லாம் வந்து பிராமணர்.
ம்.
பியூசியில் நடத்துவாங்க, அந்த பியூசிலையும் அவங்க தான் இருப்பாங்க.
ஆமாம், துறைகள்லையும் அவங்க தான் சார் இருக்காங்க.
அதே மாதிரி நீதித்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 70% அவங்க தான் இருக்காங்க.
காவல்துறையிலையும் அவங்க தான் இருக்காங்க. ரயில்வே துறை.
கொலிஜியத்தை வந்து இன்றைக்கி முடிவு கட்ட வேண்டிய நிலையில் அவங்க தான் இருக்காங்க. முன்னாள் கொல்கத்தா நீதிபதி கர்ணன் வந்து கிளீனாக சொன்னார், இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சாதி சார்ந்த ஒரு நபர்கள் மட்டும்தான் இங்கே உச்சநீதிமன்றத்து நீதிபதிகள் ஆகிறாங்கன்னு.
ஆமாம்,
உண்மைதான்.
உண்மைதான்.
ஏன்னு சொன்னால் அவங்க ஆளுங்க பிராமணர்கள் 45 வயசில் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகிடுவான். மற்ற வந்து ஜட்ஜ் ஆகிறாங்க பார்த்தீங்களா, 50 வயசில் தான் ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆக்குவாங்க. அப்போ இங்கே ஒரு 5 வருஷம் வேலை செஞ்சுட்டு அங்கே போகும்போது 60 வயசு ஆகிடும் அவனுக்கு, 2-3 வருஷத்துக்கு ரிட்டையர்ட் ஆகிடுவான்.
ஆமாம், இங்கே ரிட்டையர்டு.
ஆனால் இவங்க மட்டும் 45 வயசில் சுப்ரீம் கோர்ட் போயிடுவான்.
இந்த திட்டமிடல் அவங்க கேட்டால் இந்து,
ம்.
இதுதான் ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம். இப்போ அதை மீறி என்ன ஆகும்னா, இவர் வந்து modi வந்து பிற்படுத்தப்பட்ட, amit shah பிற்படுத்தப்பட்ட, இவங்க ஒரு குரூப் உருவாக்கி இவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ஸை வந்து கட்டுப்படுத்த, ஆர்எஸ்எஸ் இவங்களை கட்டுப்படுத்த முடியல. இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் modi யை பிரதமராக்க ஆர்எஸ்எஸ் விரும்பலை, வேறு ஆளை தான் நியமனம் பண்ணணும்போது அது இல்லை, நாங்கள் தான் நிற்போம், நாங்கள் தான் இனி முடிவு எடுத்துக்குவோம், உங்கள் முடிவை நாங்கள் கட்டுப்பட மாட்டோன்ற நிலைக்கு ஓடுது வண்டி. ஆனால் தான் இப்போ modi வந்து ஒரு விதமாக வந்து தன்னையே கடவுள்னு சொல்லிக்கிட்டது. இப்போது இந்த கூட்டணி கட்சி என்பது சாதாரண, நான் கூட்டணி கட்சி எனக்கு புதுசு இல்லை, எனக்கு அனுபவம் இருக்குது, நேர்மையாக உண்மையாக நாங்கள் வழி நடத்துவோம், வருங்காலங்களில் வந்து இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற எதுதோ பேசுகிறாரு இல்லையா, இப்போ சமீபமாக தான் பேசுகிறேன்.
ம். ம். ஆமாம் சார்.
ஆக இவங்களை பொறுத்தவரையிலையும் ஆர்எஸ்எஸ் பாஜக என்பது இவங்களுக்குள்ள மோதல் இருக்குது. ஆனால் அவங்க மோதலை வந்து அவங்களுக்குள்ளே பேசி சரி கட்டிடுவாங்கன்னு பார்க்குறேன். ஆனால் சரி ஆகலைன்னு வச்சுக்கலாம், மிகப்பெரிய இழப்பை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் ரெண்டுமே சந்திக்கும்.
இப்போ இதனை தொடர்ந்து இது நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து வெயில்லையும் மழையிலையும் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு தோத்த தமிழிசை அவங்க திருப்பி ஆளுநர் ஆவாங்களா என்னன்னு தெரியல. அதை பாஜக தான் இது பண்ணும். ஆனால் ஓட்டும் கேட்கல, மக்களையும் சந்திக்கல, ஏன் எலெக்ஷனில் நிற்கலன்னு கேட்டால் என்கிட்ட காசு இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ திருப்பி மூன்றாவது முறையாக நிதி அமைச்சராக இருக்காங்க சார்.
நிர்மலா சீதாராமன் அவருடைய கணவர் பிரபாகரன் ஒருத்தர் இருக்கார், பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க, பார்த்தேன்.
அவர் modi யை கண்ணம்னு திட்டுவார், பார்த்தீங்களா?
ஆமாம், அவங்க
பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். இது எப்படி கணவர் திட்டுவாராம், பொண்டாட்டி வந்து அந்த கட்சியில் நிதியமைச்சர் ஆவாங்களாம். இதெல்லாம் யாருக்குடா நீங்கள் நடத்துகிறீங்க நாடகம்?
எலெக்ஷன்லேயே நிற்காம சார், மக்களையே சந்திக்காம.
எலெக்ஷனில் நிற்க மக்களை சந்திக்குது. அதேமாதிரி இன்னொருத்தர் அமைச்சராக இருக்கார் தமிழ்நாட்டிலேருந்து, அவர் பேர் என்ன?
ஜெய்சங்கர், வெளியுறவுத்துறை அமைச்சர்.
ஜெய்சங்கர். அவர் யார்? அவர் எந்த தேர்தலில் நின்று இருக்கார்? அவர் அமைச்சராகிறதுக்கு முன்னாடி அப்படி ஒரு நபர் தமிழ்நாட்டில் இருந்தாருன்னு யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
என்றைக்குன்னா கொடி தூக்கி இருக்காரா? என்றைக்குன்னா மேடை பேச்சு பேசியிருக்காரா? என்றைக்காவது எச் ராஜாவாச்சும் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான், அவராச்சும் 4 கான்ட்ரவர்சியாக பேசி திட்டு வாங்கியிருக்காரு, அடுத்தவங்ககிட்ட திட்டு வாங்கியிருக்காரு, இவர் திட்டியிருக்காரு, ஒரு ப்ராப்ளமான நபர். ஜெய்சங்கரெல்லாம் யாருன்னே தெரியாது. இல்லை திடீர்னு பார்க்குறோம் ஒருத்தரை கூப்பிட்டு வந்து மத்திய அதுவும் வெளியுறவுத்துறை அமைச்சர், நினச்சி கூட பார்க்க முடியல. அதேமாரி இந்த அம்மாவை கூட்டின்னு போயிட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டரு, இந்த அம்மாவுடைய கணவர் என்னன்னா பாஜகவை கழுவு கழுவி ஊற்றுவாராம், இவங்க பாஜகவில் முக்கியமான அமைச்சராக இருப்பாங்களாம். அப்போ நீங்கள் ஒரே குடும்பத்தில் வாழலையா, பிரிஞ்சிட்டிங்களா, என்ன ஒன்றும் புரியலையே.
கடுமையாக விமர்சிக்கிறார் சார்.
கடுமையாக விமர்சனம் பண்ணுறாப்புல.
ஆட்சி கவிழ்ந்துரும், 3 மாதம் கூட இருக்காது.
அப்போ இப்போ இவர் விமர்சனம் பண்ணுறது modi க்கு தெரியாதான்?
ஏன் சார் நம்மளுக்கே அடித்தட்டில் இருக்க தெரியும் போது modi க்கு தெரியாம சார்?
அப்போது இது எல்லாமே ஒரு விளையாட்டு.
மக்களை ஏமாற்றும் விளையாட்டா?
விளையாட்டு.
ம்.
திட்டுறது கூட நம்மளால தான் திட்டணும், வேற ஒருத்தன் திட்டக்கூடாது. நம்மளை குறையே சொன்னால் கூட நம்மளால தான் ஒருத்தன் குறை சொல்லணும், வேற ஒருத்தன் எதிராளி எதிர் வீட்டுக்காரன் ஒருத்தன் குறை சொல்லக்கூடாது.
அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தோட modi வந்து செயல்படுறதா தான் எனக்கு தெரியுது.
தொடர்ந்து பார்ப்போம் இன்னும் என்னென்ன அரசியல் சூழ்நிலை ஏற்படுதுன்னு. அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை தந்தீங்க சார். மிக்க நன்றி சார்.
நன்றி.